இந்த விதைகள் அருமையான இரத்த சுத்திகரிப்பான்கள். நீரிழிவு நோய், இரத்த கொதிப்பு, இதய நோய்கள், இந்த மாதிரி நாட்பட்ட நோய்களெல்லாம் உங்கள் உடல் அமைப்பில் ஒரு குறிப்பிட்ட சமநிலையை எடுத்து வர்றது மூலமாகவே சரிப்படுத்தலாம். குருமிளகு, இங்கே அமெரிக்காவில் மிளகாவையும் மிளகுன்னு சொல்கிறீங்க. இது பச்சை மிளகு இல்லை, குருமிளகு. மிளகு விதை அதிக நேர்மறையான பிராணசக்தி கொண்டது. இதை எப்படி பயன்படுத்தணும்னு உங்களுக்கு தெரிஞ்சால் உங்கள் இரத்த நாளங்களை தூய்மையாக வச்சுக்கிறதுல இது பெரும் பங்காற்ற முடியும். மசாலா பொருட்கள் எல்லாமே அதிக நேர்மறை பிராணசக்தி கொண்டது தான். ஆனால் அதை குறைவான அளவில் பயன்படுத்தணும். மசாலா பொருட்களை ரொம்ப அதிக அளவில் பயன்படுத்தினா அது உங்கள் இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை குறைச்சி இரத்த சோகையை உண்டாக்கலாம். அதுவே குறைவான அளவில் பயன்படுத்துகிறப்போ அது ரொம்ப நல்லதாகவும் ரொம்பவும் நேர்மறையான பிராணசக்தி கொண்டதாகவும் இருக்குது. உங்கள் உணவில் 30% பழங்களை எடுத்து வந்தீங்கன்னா இதய நோய்களை குறைக்க முடியுங்கிறதுக்கு போதுமான ஆராய்ச்சி நிரூபணங்கள் இன்றைக்கி இருக்குது. இதே தான் இந்த நீரிழிவு, இரத்த அழுத்தம், கல்லீரல் பிரச்சனைகள், சிறுநீரக பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே பழங்கள் நம்ம உணவில் முக்கிய பங்காக இருக்கணும்னு காட்டுறதுக்கு போதுமான அளவு புள்ளியியல் நிரூபணங்கள் இருக்குது. நாமெல்லாம் வளர்கிற காலத்தில் குழந்தை பருவத்தில் எங்கேருந்து வேணுமானாலும் ஒரு பழத்தை பறித்து சாப்பிட முடிஞ்சுது. ஆனால் இன்றைக்கி குழந்தைகள் அந்த மாதிரி பறித்து சாப்பிட முடியும்னு எனக்கு தோணலை. ஏன்னா அந்த மாதிரி இப்போது இல்லை. இப்போ நீங்கள் பழங்களை சந்தையில் மட்டும்தான் பார்க்க முடியுது. இது மாறணும். பழங்களை நம்ம உணவு முறையில் மறுபடியும் கொண்டு வரணும். மூளை கட்டின வெந்தயம் அருமையான ரத்த சுத்திகரிப்பான வேலை செய்யுது. அதில் நல்ல புரத சத்து, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் இருக்குது. பாலூட்டுற தாய்மார்களுக்கு ரொம்பவும் நல்லது. உங்கள் தலைமுடி மற்றும் நகங்களோட வளர்ச்சிக்கு சிறந்தது. இரத்த அழுத்தத்தை குறைக்குது. இரத்தத்தில் சர்க்கரை அளவு குறைக்குது. மூளைக்கட்டின வெந்தயத்தோட மூளைக்கட்டின பச்சைப்பயிரை சேர்த்து சாப்பிட்றது நம்ம அறிவாற்றலோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. 50 வயசுக்கு மேற்பட்டவங்க இது தினமும் எடுத்துக்கணும். இல்லைன்னா மெதுவாக உங்கள் நினைவாற்றலை நீங்கள் இழக்கிறத உணராமே போகலாம். இதை கருப்பு கவுனி அரிசி இல்லை, கருப்பு கவுனி நெல்லுன்னு சொல்கிறோம். இது ஒரு தனித்துவமான அரிசி வகை, ரொம்ப சத்தான உணவு. ஒரு காலத்தில் இதை அரசர்கள் மட்டும்தான் சாப்பிடணும்னு சொல்லப்பட்டுச்சு.
கருப்பு கவுனி அரிசி குறிப்பாக புரதம், நார்ச்சத்து, அப்புறம் இரும்புச்சத்து போன்ற பல ஊட்டச்சத்துக்களுக்கான சிறந்த மூலமாக இருந்துச்சு. சில ஆய்வுகள் கருப்பு கவுனி அரிசியில் 23 வகையான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்கிறதாகவும் மற்ற எல்லா அரிசி வகைகளை விடவும் அதிக ஆன்டி ஆக்சிடென்ட் செயல்பாடுகள் இதில் நடக்கிறதாகவும் காட்டுது. இது இதய நோயிலிருந்து நம்மளை பாதுகாக்க உதவுது. இது மனித உடல்ல வலிமையான வீக்க எதிர்ப்பு மற்றும் புற்றுநோய் எதிர்ப்பு விளைவுகளை கொண்டிருக்கிறதாகவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த அரிசி மார்பக புற்றுநோய் செல்களோட எண்ணிக்கை குறைக்கிறதையும் தினசரி சாப்பிட்டா மார்பக புற்றுநோய் பரவுறதை மட்டுப்படுத்துறதையும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதில் ஏராளமான நன்மைகள் இருக்கு. மனித நோய்களை ரெண்டு வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று தொற்று நோய்கள், இன்னொன்று நாட்பட்ட வியாதிகள். தொற்று நோய்கள் வெளியிலேருந்து உடம்புக்கு வர்றது. இன்னொரு உயிரினம் நம்ம உடல் அமைப்புக்குள்ள ஊடுருவி சில பிரச்சனைகளை ஏற்படுத்துது. இதை மருந்துகள் மூலமாக பார்த்துக்கணும். நாட்பட்ட வியாதின்னா என்னன்னா நம்ம உடம்பே பிரச்சனையை உருவாக்குதுன்னு அர்த்தம். அந்த வியாதி நம்ம உடல் அமைப்புக்குள்ளேயே உற்பத்தி செய்யப்படுது. நீரிழிவு, இரத்த கொதிப்பு, இதய நோய்கள், ஆஸ்துமா, ஒவ்வாமை, உடல் பருமன், உணவு கோளாறுகள், இந்த மாதிரியான நாட்பட்ட நோய்கள் எல்லாமே அடிப்படையாக உடம்புக்குள்ளேருந்து உருவாகுது. உள்ளுக்குள்ளே நாம் யாராக இருக்கிறோமோ அந்த பரிமாணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட அளவில் கவனம் செலுத்த தயாராக இருந்தால் மட்டுமே இதையெல்லாம் நம்ம உள்ளிருந்தே கட்டுப்படுத்த முடியும். உடல் அமைப்பில் ஒரு குறிப்பிட்ட சமநிலை ஏற்படுத்துறது மூலமாகவும் குறிப்பிட்ட அளவு உள்சக்தியை செயல்படுத்துறது மூலமாகவுமே இதையெல்லாம் மாற்றலாம். ஈஷா யோகா செயல்முறைங்கிறது இதை பற்றி தான். நமக்குள்ளே இருக்கிற அறிவு, திறமை ஆகிய ஆழமான பரிமாணங்களை அணுகக்கூடிய வழியை நீங்கள் கண்டுபிடிக்கிறது. இந்த பரிமாணம்தான் இந்த உடலை உருவாக்குற திறன் கொண்டது. எந்த வகையான பொருட்கள்லேருந்து இந்த உடலை உருவாக்குது. நீங்கள் ஒரு துண்டு ரொட்டியை சாப்பிட்டா சில மணி நேரங்களில் அது மனித உடல் அமைப்பாக மாறுது. ஒருவித அறிவு, திறமை ஆகிய பரிமாணம் இதுக்குள்ளே இருக்குது. நீங்கள் மட்டும் அதை அணுகிற வழியை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா ஆரோக்கியம்ங்கிறது நீங்கள் போராட வேண்டிய ஒன்றா இருக்காது. இது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இதை rudrakshaம்னு சொல்லுவோம். இது ஒரு விதை. rudraksha மரங்கள் கடல் மட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட உயரத்தில் தான் வளரும். இமயமலை பகுதிகளில் 6500 அடியிலிருந்து 12,000 அடி உயரத்தில் இந்த மரங்கள் வளருது. இந்த rudraksha விதைகளுக்குன்னு தனித்துவமிக்க அதிர்வுகள் இருக்குது. இது உங்கள் உடல் அமைப்பில் ரத்த அழுத்தத்தை குறைக்குது, உங்கள் நரம்புகளை அமைதியாக்குது. நிறைய விதமான ருத்ராட்சங்கள் இருக்குது. ஒரு முகத்திலிருந்து 21 முகங்கள் வரைக்கும் இருக்குது. இது ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காகன்னு இருக்குது. குடும்பம் மற்றும் சமூக சூழ்நிலைகளில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு 5 முக ருத்ராட்சங்கள் தான் எப்பவுமே சிறந்தது. இதை நாம் பஞ்சமுகின்னு சொல்லுவோம். பஞ்சமுகி ருத்ராட்சத்தை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா அதில் பள்ளங்கள் இருக்கும். முகங்களை உங்களால் எண்ண முடியும். பஞ்சமுகி ருத்ராட்சங்கள் தான் சிறந்தது.